அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்துடலாம். அஸ்மத் குருபிய நமஹ, அஸ்மத் பரமகுருபிய நமஹ, அஸ்மத் சர்வகுருபிய நமஹ, ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவரமுனி நமஹ, ஸ்ரீ குடுங்கமுனி நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். மதுரகவி எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நடேசானந்தநாதர் ஸ்ரீபாதுகாம் பூஜயாமி. பெருங்குளம் புஜோசியர் திருவடிகளே சரணம். இன்று நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ விசுவாவசு வருஷம் உத்தராயணம் ஹேமந்த ருது மகர தை மாதம் 21ஆம் நாள் புதன்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 4 பிப்ரவரி 2026. இன்று தேய்பிறை திருதியை இரவு மணி 2:52 வரைக்கும் இருக்கு. அதன் பின் சதுர்த்தி. பூரம் நட்சத்திரம் இன்று பின்னிரவு 12:52 வரைக்கும் இருக்கு. அதன் பின் உத்திரம். அமிர்த யோகத்துடன் கூடிய உத்தமோத்தமமான நல்ல நாள். அதிகண்ட நாம யோகம், வணிஜை கரணம். இன்றைய அகசு நாழிகை 28:50, தியாஜியம் நாழிகை 4:50. இன்றைய புண்ணிய திதி தை மாதம் தேய்பிறை திருதியை. நேத்திரம் 2, ஜீவன் 1. இன்றைய மகரலக்ன இருப்பு நாழிகை 1:32. சூரிய உதயம் காலை 6:40. இன்றைய ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. குளிகை காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலவரங்களை நாம பார்த்துடலாம். மிதுன ராசியில குரு பகவான் வக்ரநிலையில், சிம்ம ராசியில சந்திரன் கேது, மகர ராசியில சூரியன் செவ்வாய் சுக்கிரன், கும்பராசியில புதன் சனி ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்றைய நாளினை பொறுத்தமட்டில் எந்த விதமான கிரக மாற்றங்களும் இல்லை. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசாபுத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா திரிகோணம் நமக்கு ரொம்ப பலமாக அற்புதமாக அமைஞ்சிருக்கு. கோச்சார சந்திரன் 5ஆம் இடத்துல சஞ்சாரம். 5ஆம் இடத்தை ராசிநாதன் செவ்வாய் பார்த்து அனுகூலம் செய்கிறார். எல்லா விதமான சப்போர்ட்டும் நமக்கு இன்னைக்கு நல்லபடியாக கிடைக்கும். உங்கள் மூலமாக உங்கள் குடும்பத்தினருக்கு நடக்க வேண்டிய காரியங்கள் எல்லாமே நல்லபடியாக அற்புதமாக நடக்கும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் வளர்ச்சி முன்னேற்றம் காணப்படும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இரத்தம் சம்பந்தமான உறவுகளால் அனுகூலங்கள் உண்டாகும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு கேந்திரங்கள் ரொம்ப அனுகூலமாக அமைஞ்சிருக்கு. பல காரியங்களிலும் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல கிரக அமைப்பு நமக்கு அமைஞ்சிருக்கு. தடைபட்டிருந்த கல்வினை மீண்டும் நம்மளால் தொடர முடியும். எல்லா காரியங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். முயற்சிகளில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். தொழில் உத்தியோகத்தில் இதுவரை இல்லாத அளவுக்கு நல்ல மாற்றங்களை இன்றைக்கு நாம் எதிர்பார்க்கலாம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால், குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கையோடு நீங்கள் எந்த ஒரு காரியத்தையும் செஞ்சு முடிப்பீங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. மிதுன ராசி அன்பர்கள், தைரியம் தன்னம்பிக்கையோட நீங்க இன்னைக்கு எந்த காரியத்தையும் செய்ய முடியும். புதிய முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் இன்றைக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். பல வகையிலும் இருந்து வந்த தொந்தரவு நிலை விலகும். முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய சிக்கல்கள், குழப்பங்கள் விலகப் பெறுவீர்கள். மனசுக்குள்ள ஒரு நிம்மதி, ஒரு சந்தோஷம் இன்றைக்கு நிச்சயமான முறையில் உங்களுக்கு ஏற்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடைபட்டிருந்த பல காரியங்களையும் நல்லபடியாக நீங்கள் செஞ்சு முடிக்க முடியும்.
திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடைபட்டிருந்த கல்வியினை மீண்டும் உங்களால் தொடர முடியும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் பச்சை. கர்க்கடக ராசி அன்பர்களே, சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் என்று நிச்சயமான முறையில் காணப்படும். எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். மனசுக்குள்ள ஒரு நிம்மதி, ஒரு சந்தோஷம் இன்றைக்கு கண்டிப்பான முறையில் ஏற்படும். எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய தடங்கல்கள் விலகப் பெறுவீர்கள். புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து இருந்து வந்த தடங்கல்கள், சிக்கல்கள் விலகப் பெறுவீர்கள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் வெள்ளை. சிம்மராசி அன்பர்கள், விரையாதிபதி சந்திரன், ஜனனகால சந்திரன், கோச்சார சந்திரனோட இன்றைக்கு சம்பந்தம் பெறுகிறார். எல்லா காரியங்களும் நல்லபடியாக நடந்து முடியும். சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கக்கூடிய தடங்கல்கள் கூட விலகப் பெறுவீர்கள். பல வகையிலும் யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் என்று ஏற்படும். பொதுவாக இன்றைய நாடுனா மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் என்று உண்டாகும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடைபட்டிருந்த கல்வியினை மீண்டும் உங்களால் தொடர முடியும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். ரத்தம் சம்பந்தமான உறவுடன் இருந்து வந்த உறவு சிக்கல்கள் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் சிவப்பு. கன்னியாராசி அன்பர்களே, சுபவிரய செலவுகள் உண்டாகும். புதிய முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். உடல் ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பாக அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு. பல வகையிலும் இருந்து வந்த தொந்தரவு நிலை விலகப் பெறுவீர்கள். பொருளாதாரத்தில் ஒரு முன்னேற்றம் நிச்சயமான முறையில் இன்று ஏற்படும். எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை நீங்க பெறுவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும்.
ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் அனுகூலம் என்று நிச்சயமான முறையில் ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை காப்பாற்ற முடியும். பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், குழப்பங்கள் விலகப் பெறுவீர்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் பச்சை. துளாராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு 5ஆம் இடம் ரொம்ப ரொம்ப வலுவா அற்புதமா அமைஞ்சிருக்கு. எந்த முயற்சிகள் இன்னைக்கு நாம் எடுத்தாலும் அது மிகப்பெரிய ஒரு வெற்றியை, ஒரு மாற்றத்தை கண்டிப்பான முறையில் வழங்கும். புதிய மாற்றங்கள் என்று வந்து சேரக்கூடிய அருமையான நல்ல நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கல்கள் அனைத்தும் விலகும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் பிரச்சனைகள் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் வெள்ளை. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் கேந்திரங்கள் நமக்கு ரொம்ப பலமாக அற்புதமாக அமைஞ்சிருக்கு. தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து இருந்து வந்த தடங்கல்கள், குழப்பங்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். புதிய மாற்றங்கள் வந்து சேரும். எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். தடைபட்டிருந்த கல்வியினை மீண்டும் நம்மளால தொடர முடியும். எதிர்பார்த்த நேரத்துல எதிர்பார்த்த உதவிகள் இன்று கிடைக்கப் பெறுவீர்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதர சகோதரிகளால் மிகப்பெரிய நன்மைகளை நீங்கள் பெறுவீர்கள். முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் கிடைக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. தனுராசி அன்பர்களுக்கு திரிகோணம் ரொம்ப பலமாக அமைஞ்சிருக்கு. 5ஆம் இடத்தை சனி பார்க்கிறார், செவ்வாய் பார்க்கிறார். 9ஆம் இடத்தை சனி பார்க்கிறார், புதன் பார்க்கிறார், கோச்சார சந்திரன் இருக்கார், செவ்வாய் பார்க்கிறார். ரொம்ப அற்புதமான ஒரு நாள். தொட்டதெல்லாம் துலங்கும். எடுக்கக்கூடிய முயற்சிகள்லாம் வெற்றியடையும். பல காரியங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை நீங்க பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள் கூட ஒரு யோகத்தை, மாற்றத்தை, அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு இன்று வாரி வழங்கும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகப் பெறுவீர்கள்.
ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு நாள். யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் இன்னைக்கு உங்களுக்கு நிச்சயமான முறையில் கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் விலகப் பெறுவீர்கள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை காப்பாற்ற முடியும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்தும் நீங்க பெறுவீர்கள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண்மனை யோகம் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நல்ல சந்திராஷ்டமம் போயின்றிருக்கு. எந்த விஷயத்தை செஞ்சாலும் கவனம், எச்சரிக்கை என்பது அவசியம். சில நேரங்களில் தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்படலாம். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் விட்டு கொடுத்து போகிறது, கொஞ்சம் நீக்கு போக்கா விட்டு கொடுத்து போகிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பல காரியங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். பொதுவாக இன்றைய நாளை நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து பண்ணணும். எந்த ஒரு விஷயத்திலும் அவசரம், பதட்டம் கூடாது, படபடப்பு கூடாது. சிரவண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களுக்குள் கருத்து முரண்பாடுகள் இன்று ஏற்படலாம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. கும்பராசி அன்பர்களுக்கு தொட்டதெல்லாம் தொடங்கும். ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் சமசப்தமும். பல வழிகளிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்க பெறுவீர்கள். முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை நீங்க பெறுவீர்கள். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய வீண் பயம், குழப்பம் ஆகியவை விலகப் பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள் கூட ஒரு மனசுக்கு நிறைவை, நல்ல மாற்றத்தை கொடுக்கும். தொழில் உத்தியோகத்திலலாம் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். சுபகாரியங்களில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் விலகப் பெறுவீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் ஏற்படும். வெளியூர் வெளிநாடு வாய்ப்புகள் கைகூடி வரும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கல்கள் அனைத்தும் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் நீலம். மீனராசி அன்பர்கள், இன்றைய நாளை நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா நீண்ட நாட்களுக்கு பிறகு உடல் ஆரோக்கியத்தில் நல்ல மேம்பாட்டினை இன்று நீங்கள் உணர்வீர்கள். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும். பல வழிகளிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள், சிக்கல்கள் நீங்க பெறுவீர்கள்.
பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் என்பது ஏற்படும். பல வகையிலும் இருந்து வந்த சிக்கல்கள் விலகப் பெறுவீர்கள். தொழில் உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்களை இன்றைக்கு நாம் எதிர்பார்க்கலாம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளுக்காக, குடும்பத்தினருக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம் வெற்றி பெறும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கல்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் இருக்கக்கூடிய ஒரு சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்துமே விலகும். மனசுக்குள்ளே இருந்து வந்த சஞ்சல நிலை விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் மங்காத செல்வத்தையும் நலத்தையும் வளத்தையும் கொடுக்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். உங்களுக்கு பர்சனலாக ஜாதகம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை உங்களுடைய திருக்கோவிலுக்கு பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ கீழே காணக்கூடிய நம்பரை காண்டாக்ட் பண்ணலாம். சப்போஸ் என்னுடைய மொபைல் சுவிட்ச் ஆஃபில் இருக்குது, இல்லை not ரீச்சபிளில் இருக்குது, இல்லை என்னால் எடுக்க முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இதே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளலாம். இமெயில் ஐடியிலையும் தொடர்பு கொள்ளலாம். நான் உங்களை கண்டிப்பாக அழைக்கிறேன். மீண்டும் நாம் அடுத்த இன்னொரு ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.